மெய்பொருள் காண்பதறிவு. நம்மளுடைய முந்தைய வீடியோவில் உணவு முறைகள் பற்றி, என்ன உணவுகள் சாப்பிடலாம், என்ன உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் பற்றி ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அந்த வீடியோனுடைய முடிவில் அரிசி உணவுகள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிச்சிருந்தோம். அந்த பற்றின ஒரு பிரத்யேக வீடியோவும் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த அரிசி உணவு ஏன் சாப்பிட வேண்டாம்னு சொல்கிறோம், மரபு என்ன சொல்லுது, நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, இதெல்லாம் வச்சு இந்த அரிசி ஏன் வேணான்னு சொல்கிறோங்கிறத முழுமையாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் எல்லாமே ராகி, கம்பு, கேழ்வரகு, குதிரைவாலி, திணை, சாமை இந்த மாதிரியான அரிசி வகைகள், இது எல்லாமே அரிசி தான். திணை அரிசி, சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி, இது எல்லாமே அரிசி வகைகள், தானிய வகைகளை தான் உணவாக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம். இந்த அரிசி அப்படிங்கிறது விளைவிப்போம், ஏற்றுமதி பண்ணிடுவோம். அந்த அரிசியை என்னைக்காவது ஒரு நாள், வருடத்திற்கு ஒரு முறை விழா காலத்தின் அடிப்படையில், இன்றைக்கி எங்கள் வீட்டில் அரிசி சோறு, இன்றைக்கி தீபாவளி, இன்றைக்கி பொங்கல், இந்த மாதிரியான சமயங்களில் இதை விழாக்கால உணவாகத்தான் எடுத்துக்கிட்டு வந்தோம். காலப்போக்கில் விளைச்சல் அதிகமாயிருச்சு. அரிசி உணவு அப்படிங்கிறது அப்போ விலை உயர்ந்த உணவாகவும் இருந்தது. காலப்போக்கில் பணப்புழக்கம் அதிகமாகும் பொழுது ஒரு கெத்துக்காக, எங்கள் வீட்டில் வந்து அரிசி அப்படின்னா அது ஒரு கெத்து அப்படிங்கிறதுக்காக உருவானது. டெய்லி அரிசி சோறு, அரிசி சோறு, அரிசி சோறுன்னு ஆகி இன்றைக்கி நோய்த்தன்மை பரவிக்கிட்டு இருக்கு. இந்த அரிசியில் என்ன இருக்குது, ஏன் அது நோயை உண்டாக்குது அப்படிங்கிறத ஒரு சின்ன புரிதலில் பார்க்கலாம். இந்த உடல் முழுவதுமே குழாய் அமைப்பு அப்படிங்கிறத நம்மளுடைய ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்துருந்தோம். ஃபஸ்ட்டு அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே முதல் வீடியோ அருந்தியது அற்றது அப்படிங்கிற தலைப்பில் பண்ணியிருக்க வீடியோவை பாருங்கள். அதனுடைய லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த உடல் முழுவதும் ஒரு குழாய் அமைப்பில் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த குழாயில் ஏற்படக்கூடிய அடைப்புகள், தங்கக்கூடிய அழுக்குகள், இதெல்லாம் நோய்க்கான காரணங்களாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருந்தோம். இந்த அரிசி அப்படிங்கிறது ஒட்டும் தன்மை உள்ளது. ஒரு பேப்பரை ஒட்டணும் அப்படின்னா நமக்கு பசையை தேடுவோம், க்ளூ தேடுவோம். பசை இல்லாத பட்சத்தில் டக்குன்னு ஒரு வெந்த அரிசி எடுத்து அதை ஒட்டிடுவோம். அரிசி இல்லை அப்படின்னா டக்குன்னு ஒரு இட்லியை எடுத்து நசுக்கி வந்து அதை ஒட்டிட முடியும். இதை வச்சு எளிமையாக என்ன புரிஞ்சுக்கலாம், அந்த அரிசியும் இட்லியும், அரிசி பதார்த்தமான அரிசியிலிருந்து ஒரு பை ப்ராடக்டான இட்லியும் ஒட்டக்கூடிய தன்மை உள்ளது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வெளியில் மட்டும் ஒட்டுறதில்லை, உள்ளேயும் அதே வேலைகளை செய்யும். நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த வாயிலிருந்து உணவு குழாய், குடல்கள், வயிற்று பகுதி, பெருங்குடல், சிறுகுடல் எல்லாமே பைப் சிஸ்டம் அப்படிங்கிறப்போ இந்த பைப்புகளில் ட்ராவல் பண்ணி போகும் பொழுது சைடில் ஒட்டிக்கிட்டே போகும். இது உடனடியாக எனக்கு பிரச்சனை ஏற்படுத்துமா அப்படின்னா பண்ணாது. அப்படி பண்ணிட்டா தான் தெரிஞ்சிருமே. ஒரு தூசி உள்ளே போனால் தும்மல் வர மாதிரி அரிசியை உள்ளே போட்டோன்னா பிரச்சனை வந்துருச்சுன்னா நம்ம உடனே தெரிஞ்சுக்கிட்டு நிப்பாட்டிடுவோம். ஆனால் இது நாளடைவில் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது.
இதனால தான் நம்ம அரிசி உணவு எந்த அளவுக்கு தவிர்க்க முடியுமோ தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். இதே மாதிரி அரிசியை வேறு எப்படி மாற்று உருவகம் பண்ணி பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டால், அதே அரிசியை ஊற வச்சு, ஐ மீன் சாப்பாடாக்கி அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சு பழைய சோறாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் ஒட்டக்கூடிய தன்மை என்பது குறைவாக இருக்கும், பாதிக்கு பாதி குறைஞ்சிரும். நீங்கள் சுடுசோறை எடுத்து பசை மாதிரி பயன்படுத்த முடியும். ஆனால் அரிசியில் தண்ணியில் ஊறின அந்த பழைய சோறை எடுத்து நீங்கள் அப்படி பயன்படுத்த முடியாது. நீர்த்தன்மை அதிகமாக இருக்கும், ஒட்டக்கூடிய தன்மை குறைவு. ஸோ அரிசி தான் நான் சாப்பிட்டாகணுன்றவங்க நீராகாரம் பழைய சோறாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பாதிப்பிலிருந்து ஒரு குறைவு தெரியும். இதை பற்றின ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்ஸில் கேட்கலாம். சரி, அரிசி இல்லாமல் நான் என்ன மாதிரியான உணவு முறைகள் சாப்பிடலாம் அப்படின்னா காய்கறிகள் எந்த அளவுக்கு அதிகமாக பயன்படுத்த முடியுமோ தாராளமாக நீங்கள் பயன்படுத்தலாம், பழங்கள் பயன்படுத்தலாம். இதை பற்றின என்னுடைய சுய ஆய்வின் மூலமாக நான் கண்டறிந்த உணவு முறையை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய உணவு முறையை பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். தொடர்ந்து இந்த மாதிரியான வீடியோஸ் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். நன்றி.